Hi friends, welcome to Krithika Samayal box. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Vatha kuzhambu தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டு நல்லா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தோரம் பருப்பு இது எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு சாம்பார் பொடி, இது மஞ்சள் பொடி, இது வந்து பெருங்காயம், இது வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து புளி தண்ணி எடுத்துருக்கேன். இதில் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வத்த குழம்புக்கு எப்போவுமே ஒரு கூடுதலாக எண்ணெய் சேர்க்கணும். இப்போ அதில் கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது பண்ணுங்கள். இப்போ அதை கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா மூணு மிளகா வத்தல் நான் சேர்த்துருக்கேன். தோரம்பருப்பு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் தோரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒருத்தர் செய்கிறீங்கன்னா ஒரு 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 ஸ்பூன் தோரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்திங்கனாலே போதும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை க கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து மிளகா வத்தல் எப்போவுமே கொஞ்சம் கூடுதலாக தான் சே கூடுதலாக சேர்க்கணும். வத்த குழம்புக்கு பொடி வந்து சாம்பார் பொடி கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அந்த கரண்டியாலே இதை நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அந்த பருப்பு, அந்த வெங்காயம், அது எல்லாத்தையும் அதை அப்படியே சேர்த்து அதை கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கிறதுக்கு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து இதுக்கு தொட்டுக்க வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் பொரியல், இல்லைன்னா அப்பளம் வெத்தல், இந்த மாதிரி இதை வச்சு சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். நம்ம ரைஸ் ம ரைஸ் மட்டும் வச்சுட்டு இந்த வத்த குழம்பு செஞ்சு இதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா, எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறனால சாப்பாடு வச்சு இந்த குழம்பு கலந்து எடுத்துகிட்டு போனீங்கனாலும் உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும் இந்த குழம்பு பார்த்திங்கன்னா. இப்போ அதை கரண்டியால் அதை நல்லா கிளறி விட்டுங்க. இப்போ புளி தண்ணி வந்து நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம். புளி வந்து உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் ஊறணும் அப்படின்னா வெந்நீர் நல்லா கொ தலை தலைன்னு கொதிக்கிற வெந்நீரில் வந்து புளி தண்ணி நனைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அந்த புளி வந்து ரெடி ஆகிடும். புளி தண்ணி வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ அதில் இது சேர்த்துடலாம். சாம்பார் பொடி இதில் சேர்த்துடலாம். சாம்பார் பொடி வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். ஏன்னா மிளகாய் வத்தல் வந்து கூடுதலாக சேர்த்தனால சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் தான் நான் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். இந்த சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இது அப்படியே இருந்தால் ஒரு அருமையான ஒரு வத்த குழம்பு. நான் வெங்காயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து எது வேணால் நம்ம குழம்புல வந்து நம்ம எந்த இது வேணால் சேர்க்கலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், அந்த மாதிரி எந்த இது வேணால் சேர்க்கலாம். நான் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். மூடி போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இதை வச்சிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சாப்பாடில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணியிருந்தா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம்லாம் வெந்துருச்சு பாருங்கள். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. டவுட்ஸ் என்ன டவுட்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில். Thanks for வாட்சிங். Bye bye.